ஹாய், நாங்கள் தான் Gana Michael. இது போல் என் பாட்டு எவ்வளோ கேட்டிருப்பீங்க ரெட்பிக்ஸில். ரெட்பிக்ஸ் அனைத்து உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. அதே போல் வெளிநாட்டிலேருந்து எனக்கு எவ்வளோ நிறைய ஃபோன் கால் வருது, அவங்களுக்கும் மிக்க நன்றி தெரிவித்துக்கொண்டு இந்த பாட்டை கேட்டிங்கன்னா இப்போது ரொம்ப பேர் ஸ்டேஜில் பாடும்போது எவ்வளோ பெரிய பாடகனாக இருக்கட்டும் கெஞ்சா வலிச்சிட்டு தான் பாட வராங்க ஒரு சில பாடகர்கள். அதே போல் ஒரு பாட்டில் ஃபேமஸ் ஆகிட்டு ரொம்ப பண்ணுறாங்க, ஆணவத்தில் ஆடுறாங்க. அதை பற்றி ஒரு பாட்டு ஒன்று. ஏ கானாவிலே பாட வந்தா பாடணும் டீசெண்டா, தேவையில்லாம பாடினாக்கா ஆயிடுவ ஸ்டாலில பேசண்டா. இரங்கல் பாட்டு பாடணும், ஜாலி பாட்டு பாடணும், சோகமாக பாடணும், மஜா பண்ணி பாடணும். வாய் துடுக்கா வாய விட்டா மூளை கொத்துற பசங்க கிட்ட அச்சு ஓடணும். ஏ கானாவிலே பாட வந்தா பாடணும் டீசெண்டா, தேவையில்லாம பாடினாக்கா ஆயிடுவ பேசண்டா. இரங்கல் பாட்டு பாடணும், ஜாலி பாட்டு பாடணும், சோகமாக பாடணும், மஜா பண்ணி பாடணும். வாய் துடுக்கா வாய விட்டா அடி வாங்கிக்கின்னு ஓடணும், வாய் துடுக்க வாய விட்டா அடி வாங்கிக்கின்னு ஓடணும். ரொம்ப பெரிய பாடகன்னு பேரு எடுத்துட்டு நீ ஸ்டேஜில தான் பாட வர கெஞ்சா வலிச்சிட்டு. ரொம்ப பெரிய பாடகன்னு பேரு எடுத்துட்டு நீ ஸ்டேஜில தான் பாட வர கெஞ்சா வலிச்சிட்டு. முடி வளர்ந்த மண்டையில மூளை இருக்கணும், முடி வளர்த்த மண்டையில மூளை இருக்கணும். நீ கானாவிலே பாட வந்தா எதுக்கு குடிக்கணும்? முடி வளர்ந்த மண்டையில மூளை இருக்கணும், நீ கானாவிலே பாட வந்தா எதுக்கு குடிக்கணும்? ஏ கானாவிலே பாட வந்தா பாடணும் டீசெண்டா, தேவையில்லாம பாடினாக்கா ஆயிடுவ பேசண்டா. ஒரு பாட்டுல பேர் எடுத்து ஆடக்கூடாது, அட சந்து சந்தாவும் பாட்டு எனக்கும் ஓடாது. ஒரு பாட்டுல பேர் எடுத்து ஆடக்கூடாது, அட சந்து சந்தாவும் பாட்டு எனக்கும் ஓடாது. நிறைய பாட்டு எழுதிருப்ப நீயும் பேனால, நிறைய பாட்டு எழுதிருப்ப நீயும் பேனால, கத்தி உன்னால பாட முடியுமா மட்டகானால? நிறைய பாட்டு எழுதிருப்ப நீயும் பேனால, கத்தி உன்னால பாட முடியுமா மட்டகானால? ஏ கானாவிலே பாட வந்தா பாடணும் டீசெண்டா, தேவையில்லாம பாடினாக்கா ஆயிடுவ பேசண்டா.
ரொம்ப நாளா வரைக்கும் நீயோ டம்மிட்ட பாசு, உன்னை ஃபேமஸாக ஆக்கி விட்டது கவிஞர் ரோகேஷ். ரொம்ப நாளா வரைக்கும் நீயோ டம்மிட்ட பாசு, உன்னை ஃபேமஸாக ஆக்கி விட்டது கவிஞர் ரோகேஷ். சொந்த டியூன்ல பாடிட்டேங்க கானா மைக்கேலு, சொந்த டியூன்ல பாடிட்டேங்க கானா மைக்கேலு. வாழ்த்துறாங்க வெளிநாட்டு தமிழ் மக்களு. சொந்த டியூன்ல பாடிட்டேங்க கானா மைக்கேலு, வாழ்த்துறாங்க வெளிநாட்டு தமிழ் மக்களு. ஏ கானாவிலே பாட வந்தா பாடணும் டீசெண்டா, தேவையில்லாம பாடினாக்கா ஆயிடுவ பேசண்டா. இரங்கல் பாட்டு பாடணும், ஜாலி பாட்டு பாடணும், சோகமாக பாடணும், மஜா பண்ணி பாடணும். வாய்த்துடுக்க வாய விட்டா அடி வாங்கிக்கின்னு ஓடணும், வாய்த்துடுக்க வாய விட்டா அடி வாங்கிக்கின்னு ஓடணும். ஏ கானாவிலே பாட வந்தா பாடணும் டீசெண்டா, தேவையில்லாம பாடினாக்கா ஆயிடுவ பேசண்டா.